சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ஏலார் குழலி உடனுறை எட்டீஸ்வரர் திருக்கோவிலில் ராஜகோபுரம் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இத்திருப்பணியில் கலந்து கொண்டு இறைவன் திருவருளை பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய திருமுறை 8ஆம் திருமுறை. தகைவில பழியும் அஞ்சேன், சாதலை முன்னும் அஞ்சேன், புகை முகந்து எரிகைவி பொழிந்த அம்பலத்துளாடும் முகை நகை கொன்னாலை முன்னவன் பாதம் ஏத்தி அகம் நொகாதவரை கண்டால் அம்மானா மஞ்சுமாறே. அகம் நொகாதவரை கண்டால் அம்மா நாம் அஞ்சுமாறே. ஈசனே, பொருத்தமில்லாது உண்டாகும் பழிக்கும் அஞ்சேன், இரக்கமில்லாது வருகின்ற சாவுக்கும் அஞ்சேன். புகை யகை உடைய செருப்பை கையில் ஏந்தி அம்பலத்தவனிடம் மனம் உருகாதவரை கண்டால் அஞ்சுவேன். ஈசனே, இனி என்னால் நடப்பது ஒன்றுமில்லை, நடப்பதெல்லாம் உன் செயலே. திருச்சிற்றம்பலம்.